ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையை கேட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விட்ருங்க. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். தெனாலிராமன் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு குடும்பம் இருந்தது. அதில் ஒரு மாமியார் மருமக. அதான் மாமியார் மருமக இருந்தாலே எந்த வீடாக இருந்தாலும் சண்டை வருமா, சகஜம் தானே. இதே மாதிரி தான் தெனாலிராமன் வீட்டு பக்கத்தில் டெய்லியும் ஒரே வாக்குவாதம், சண்டை சச்சரவு இப்படியே இருந்திருக்கு. இதுவும் இப்படியே இருந்த உடனே ஒரு நாள் இது உடனே அந்த பக்கத்து வீட்டு அந்த மருமக வந்து, இதுக்கு வந்து நம்ம வந்து தெனாலிராமன் அவர்கிட்ட போய் சொன்னால் அவர் ஏதாவது நம்மளுக்கு வழி செய்வார், நம்ம குடும்பத்தில் அமைதியை கொண்டு வருவார் அப்படின்னு அவங்க முடிவு கட்டிட்டாங்க. உடனே சரின்னு அவங்களும் தெனாலி ராமன்கிட்ட போய் முறையிட்டிருக்காங்க. ஐயா, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்குது, அதுக்கு நீங்கள் தான் ஏதாவது வழி சொல்லணும், நீங்கள் தான் திறமையானவராச்சே, ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்ட்டு. சரி, இப்போ போய் சொல்லியிருக்காரு, நீ மொதல் உங்கள் மாமியார் எதுவும் பேசும்போது நீ வந்து கம்முன்னு இருந்துரு அப்படின்ட்டுருக்கு. சரின்னு இந்த அம்மாவும் போய் அவங்க மாமியார் எதுவும் திட்டும்போது கம்முன்னு இருந்துருக்கு. அவங்க மாமியார் ஓவராக பேச பேச உடனே இந்த அம்மாவும் பதிலுக்கு பேசுகிறது பார்த்தீங்கன்னா உடனே சண்டையாயிடும். உடனே திருப்பி இன்னொரு நாள் தெனாலிராமன், ஐயா இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து என்னால் அமைதியாக இருக்க முடியல, அதனால் திருப்பி சண்டை தான் நடக்குது. சரி, இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வாங்க, நாளைக்கு வந்து உடனே அவர் போய் பூஜை அறையில் போயிட்டு ஒரு செம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் வச்சு சாமிக்கிட்ட இருந்து வரம் வாங்குற மாதிரி கேட்டு அந்த இந்தாங்க, இதுதான் சாமியிடம் வந்து நான் வச்ச punitha neer, இந்த நீரை வந்து கொண்டு போய் உங்கள் மாமியார் எப்போ எப்போ உன்னை இது பேசுகிறாங்களோ, உங்கள் மாமியார் திட்டுறாங்களோ அப்போ வந்து இதை வந்து வாய்க்குள்ளே ஊற்றிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வாயில் வச்சுட்டு கொப்பளிக்காத மாதிரியே இருங்க அப்படின்ட்டு. சரி, இதே மாதிரி இந்த அம்மாவும் போகிறது அவங்க மாமியார் பேசும்போது குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் சரி அதே மாதிரி இருந்தோன்னா அவங்க மாமியார் திட்டிருக்கு. அப்புறம் திருப்பி இதை அடுத்த நாளும் போய் அவரும் அதே மாதிரி பூஜை அறையில் வச்சு ஐயா சாமிகிட்ட இருந்து வேண்டுற மாதிரி வேண்டி நேக்கா அந்த செம்புலேருந்து தண்ணியை கொடுத்து, இது அதே மாதிரி உங்கள் மாமியார் ஒரு ஒரு வாட்டியும் உன்கிட்ட சண்டை போடும்போதெல்லாம் நீங்கள் குடிச்சிட்டு இப்படியே ஒரு மாதம் 2 மாதம் இப்படி 3 மாதம் தெனாலிராமன்கிட்ட வந்து அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருந்திருக்கு. அப்புறம் நாட்கள் போக போக இந்த அம்மா வந்து அவங்க பேசும்போது தண்ணி குடிச்சிடுறதுனால 5 நிமிஷம் வாயில் வச்சுருக்கிறதுனால இவங்க அமைதியாக இருக்காங்க பார்த்தீங்களா. உடனே அவங்க மாமியார், ஆஹா நம்ம மருமகன் நம்மளை வந்து எதுவும் திட்டுறதில்ல அப்படின்ட்டு அந்த அம்மாவும் அமைதியாகிடுச்சு. உடனே இந்த அம்மா தெனாலிராமன், ஐயா நீங்கள் தான் எங்களுக்கு தெய்வம் பார்த்தீங்களா, இனிமேல் இப்போ punitha neer கொடுங்க, இல்லை இனிமேட்லேருந்து உங்களுக்கு வந்து punitha neer தேவையில்லை, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்க கிணத்து தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க இதுதான் அதான் நீ வந்து நான் சும்மா போய் மாமியாரோட சண்டை போடாமல் நீ கேட்கல. அதனால் நான் வந்து புனித நீருன்னு ஒன்று கொடுத்த உடனே நீ அதை வச்சுட்டு ஆ சாமி கும்பிட்றாங்கன்ட்டு 5 நிமிஷம் வச்சுருந்தா நீயும் அமைதியாக இருந்தால் உங்கள் மாமியாரும் உன்னை திட்டி திட்டி சரி நம்மளை பேசவே மாட்டேன்னு அமைதி ஆகிட்டீங்க அப்படின்ட்டு உடனே அவங்க குடும்பத்தில் அமைதி திரும்பிச்சு. உடனே அந்த அம்மா தெனாலிராமனுக்கு நன்றி சொல்லிட்டு போயிட்டாங்க.